அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله العلي العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற நிறைந்த எல்லாமல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் நமது வார்த்தைகளை ஆரம்பம் செய்கின்றோம். சாந்தியும் சமாதானமும் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி நடந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியவர்களே, இஸ்லாத்துடைய கடமைகள் 5. ஒன்றாவது கலிமா, இரண்டாவது தொழுகை, மூன்றாவது நோன்பு, நான்காவது ஜக்காத்து, ஐந்தாவது ஹஜ். இந்த ஐம்பெரும் கடமைகளில் ஒன்றுதான் நோன்பு. இந்த நோன்பின் நோக்கம் என்ன? நோன்பை அல்லாஹ் நம் மீது கடமையாக்க காரணம் என்ன? என்ன நோக்கத்திற்காக வேண்டி அல்லாஹ் நம்மை நோன்பு நோக்குமாறு கட்டளையிடுகிறான்? அந்த நோக்கத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாகவே இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு காரியமும், இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு இபாதத்துகளும் அனைத்தும் இறையச்சத்தை போதிப்பதாகத்தான் இருக்கிறது. அது தொழுகையாக இருக்கட்டும், ஜக்காத்தா இருக்கட்டும், ஹஜ்ஜா இருக்கட்டும், இதர அமல்களாக இருக்கட்டும், எந்த ஒரு அமலை எடுத்துக்கொண்டாலும் அல்லாஹ்வுடைய பயம் மனிதர்களுக்கு இருக்க வேண்டும். அந்த அமலின் மூலம் இறையச்சம் ஏற்பட வேண்டும் என்பதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு இபாதத்தின் நோக்கமாக இருப்பதை போல இந்த நோன்பின் நோக்கமும் தக்குவா என்று அல்லாஹ் சொல்வதை பார்க்கிறோம். யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்கும் ஸியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். இறை நம்பிக்கை கொண்டோரே, உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த சமுதாயத்தின் மீது நோன்பை கடமையாக்குவதைப் போல உங்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டு இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, எதற்காக வேண்டி? லஅல்லக்கும் தத்தகூன், நீங்களெல்லாம் இரையச்சம் உள்ளவர்களாக ஆக வேண்டும், இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். அவர் நோன்பின் நோக்கம் இரையச்சம். நோன்பு காலங்களில் நமக்கு ஹலாலான உணவை கூட, நமக்கு ஹலாலான மனைவி இருந்தும் கூட, இவ்வளவு ஹலாலான உணவை, நமக்கு ஆகுமாக்கப்பட்ட உணவை நாம் உண்ணாமல் இருக்கின்றோமோ, நமக்கு ஆகுமாக்கப்பட்ட மனைவி இடத்தில் நாம் உடலுறவு கொள்ளாமல் இருக்கிறோமோ, இதே போன்றுதான் மற்ற மற்ற காலங்களிலும் நாம் இரையச்சத்தோடு வாழ வேண்டும். நோன்பு காலத்தில் நாம் இப்படி ஹலாலான உணவு இருந்தும், வகை வகையான உணவுகள் இருந்தும் நாம் நோன்பு நோற்றிருக்கிறோம். இந்த உணவை இந்த நேரத்தில் உண்ணக்கூடாது, இந்த செயலை இந்த நேரத்தில் செய்யக்கூடாது என்று நினைத்து அவர் செய்தால் அல்லாஹ் தண்டிப்பான், அல்லாஹ் கண்டிப்பான் என்று பயந்து நமக்கு ஹலாலாக இருந்தும் அதை தவிர்த்து நடக்கின்றோமோ, அதே போன்றுதான் மற்ற மற்ற நாட்களிலும் நாம் இறையச்சத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் அல்லாஹு தாலா நோன்பை கடமையாக்கியிருக்கிறான். இறையச்சத்தை பற்றி அல்லாஹு தாலா அதிகமான இடங்களில் சொல்வதை பார்க்கிறோம். ஒரு ஆயத்தில் அல்லாஹ் சொல்லுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் அல்லாஹ்விற்கு முற்றிலும் பயந்து நடங்கள், நீங்கள் முஸ்லிமாகத்தான் மரணிக்க வேண்டும் என்று அல்லாஹு தாலா அங்கே சொல்வதை பார்க்கிறோம். இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், யா அய்யுஹன்னாசு தகு ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா. ஓ மக்களே, உங்களை ஒரே ஒரு ஆத்மாவிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இன்னொரு ஆயத்தில் யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ், நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். வகூலு கௌலன் சதீதா, நீங்கள் உண்மையை தெளிவாக சொல்லுங்கள் என்று அதிகமான இடங்களில் இறையச்சத்தை பற்றி அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் போதிப்பதை நாம் பார்க்கிறோம். அந்த இறையச்சம் நோன்பின் மூலமாகவும் ஏற்பட வேண்டும். நோன்பின் மூலமாகவும் இறையச்சம் ஏற்பட வேண்டும். இதுதான் நோன்பின் நோக்கமாக இருக்கிறது. எனவே தான் அல்லாஹ் சொல்கிறான், உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த சமுதாயத்தின் மீது நோன்பை நாம் கடமையாக்குவதை போல உங்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டு இருக்கிறது. அதன் நோக்கம் லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் எல்லாம் இறையச்சம் உள்ள மக்களாக ஆக வேண்டும், அல்லாஹ்வுக்கு பயந்து உலகத்தில் வாழ வேண்டும், அல்லாஹ் ரசூலுக்கு பயந்து உலகத்தில் தன் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் அல்லாஹ் தஆலா நோன்பை கடமையாக்கியிருக்கிறான். இந்த தத்தகூன் என்ற வார்த்தையில் தத்தக்கூன் இரையச்சம் என்ற வார்த்தையில் நிறைய பொருள்கள் அடங்கியிருக்கிறது. இரையச்சம் இரையச்சம் என்றால் நான் அல்லாஹ்வுக்கு பயப்படுகிறேன், நான் அல்லாஹ்வுக்கு அஞ்சுகிறேன், நீ உள்ளத்தில் இரையச்சம் தக்வா இருக்கிறது என்று சொன்னால் மட்டும் போதாது. எதெல்லாம் இஸ்லாம் கூடும் என்று சொல்கிறதோ அவைகளெல்லாம் செய்வதும், எதெல்லாம் கூடாது எவையெல்லாம் ஆகாது என்று இஸ்லாம் சொல்கிறதோ அதை விட்டும் தவிர்த்து நடப்பது, இவைகள் அனைத்தும் இரையச்சத்தில் கட்டுப்பட்டதாகும். இரையச்சத்தில் கட்டுப்பட்டதாகும். உதாரணமாக குழந்தைகளை எப்படி வளர்க்க வேண்டும் இஸ்லாம் சொல்கிறது, அதன் பிரகாரம் வளர்ப்பது. நாம் எவ்வாறு வெளியில் செல்ல வேண்டும் என்பதை இஸ்லாம் சொல்கிறது, அதன் பிரகாரம் வெளியே செல்வது. நாம் எவ்வாறு தூங்க வேண்டும், நாம் எவ்வாறு உடையை உடுத்த வேண்டும், நாம் எவ்வாறு குளிக்க வேண்டும், நாம் எவ்வாறு பிறரிடத்தில் பேச வேண்டும் என்று இஸ்லாம் எதெல்லாம் சொல்கிறதோ அவைகள் அனைத்தும் செய்வதும் இறையச்சத்தில் அடங்கியதாகும். அதே போன்றுதான் நோன்பின் நோக்கம் இறையச்சமாக இருப்பதை போல இன்னொன்றும் அந்த தக்குவாவில் அடங்கியிருக்கிறது. என்ன? நோன்பு தக்குவாவுக்காக வேண்டிதான் அல்லாஹ் கடமையாக்கியிருக்கிறான் என்றால் அந்த நோன்பின் மூலம் இன்னும் ஒன்றையும் அல்லாஹ் உணர்த்துகிறான். எதை உணர்த்துகிறான் என்றால் பசியை உணர்ந்து பிற மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதும் தக்குவாவில் அடங்கும். பசியை உணர்ந்து பிற மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதும் தக்குவாவில் அடங்கும். முதன் முதலாக பசியை உணர வேண்டும். நோன்பில் பசியை உணர்தல் இருக்கிறது. நோன்பில் பசியை உணர்தல் இருக்கிறது. பசியை உணர்ந்து உலகத்தில் வாழும் மனிதர்கள் ஏழைகளுடைய நிலைமையை புரிவார்கள், அந்த ஏழைகளுக்கு உதவி செய்ய முன் வருவார்கள் என்பதற்காக வேண்டியும் அல்லாஹ் நோன்பை கடமையாக்கியிருக்கிறான். அது தக்வா என்ற வார்த்தையில் இவைகளெல்லாம் அடங்கியிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஹபீபுல் அஜமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மிகப்பெரிய இறைநேசர், மிகப்பெரிய வலியுல்லாஹ். அவர்கள் சீடர்களை அழைத்து கொண்டு காட்டின் வழியாக பயணம் செய்கிறார்கள். காட்டின் வழியாக பயணம் செய்கிறார்கள். போய்கொண்டே இருக்கிறார்கள், நடந்து கொண்டே இருக்கிறார்கள். மாலை நேரம் ஒரு மரத்துக்கு அடியில் ஒதுங்கினார்கள். சீடர்களெல்லாம் அவர்களை சுற்றி இருக்கும்போது துவா செய்தார்கள். யா அல்லாஹ், உனக்கே எல்லா புகழும், பசியை கொடுத்த யா அல்லாஹ். சீடர்களுக்கோ சரியான தாகம், சரியான பசி, பசி வைத்து கிள்ளி எடுக்கிறது, தாகம், தண்ணீர் தவிக்கிறது. இந்த நேரத்தில் ஹபீபி அஜமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ற இறைநேசர் அல்லாஹ்விடத்தில் துவா செய்தார்கள். யா அல்லாஹ், உனக்கு எல்லா புகழும், உனக்கு நன்றி செலுத்த என்னால் முடியவில்லை யா அல்லாஹ், நீ தந்த நியாமத்திற்கு நன்றி செலுத்த என்னால் முடியவில்லை யா அல்லாஹ் என்று துவா செய்கிறார்கள். சீடர்களுக்கெல்லாம் ஆச்சரியம். ஹபீபி அஜமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு என்ன ஆச்சு, நம்முடைய ஷேഖுக்கு என்ன ஆச்சு? சரியான தாகமும் பசியோடும் நாம் இருக்கிறோம்.
நீ தந்த நியாமத்திற்கு நன்றி சொல்ல முடியவில்லை அல்லாஹ் என்று துவா செய்கின்றார்களே, அல்லாஹ்விடத்தில் அழுது அழுது துவா செய்கின்றார்களே, அல்லாஹ் என்ன நியாமத்தை தந்துவிட்டான் என்று ஆச்சரியத்தோடு பார்த்தார்கள். துவா முடிந்த பிறகு ஹபீபி அஜ்மி அவர்களே, நமக்கோ சரியான தாகம், சரியான பசி, இந்த நேரத்தில் அல்லாஹ் நீ தந்த நியாமத்திற்கு நன்றி சொல்ல முடியவில்லை என்று நீங்கள் துவா செய்கின்றீர்களே, என்ன காரணம் என்று கேட்டார்கள். ஹபீபி அஜ்மி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் பசியை தந்ததும் மிகப்பெரிய நியாமத், அல்லாஹ் பசியை தந்ததும் மிகப்பெரிய அருள் கொடை. பசி இல்லை என்றால் உண்ண முடியுமா? குடிக்க முடியுமா? எதையும் சாப்பிட முடியுமா? பசியும் அல்லாஹ்வுடைய நியாமத். எனவேதான் அல்லாஹ் நீ தந்த நியாமத்திற்கு என்னால் நன்றி செலுத்த முடியவில்லை என்று துவா செய்தேன் தோழர்களே, நண்பர்களே என்றார்கள் ஹபீபி அஜமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ற இறைநேசர் என்பதை பார்க்கிறோம். அவன் நோன்பில் பசியை உணர்தல் இருக்கிறது, நோன்பில் பசியை உணர்தல் இருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சரியான பசி அவங்களுக்கு, வீதியில தெருவுல நிக்காங்க. அந்த வழியா ஹதரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். எனக்கு பசியா இருக்கு, உணவு தாருங்கள் என்று நேரடியாக கேட்காமல் இரண்டு அர்த்தத்தை தரக்கூடிய வார்த்தை அதை சொல்லி உதவி கேட்கிறார்கள். ஒன்று என்ன, அவர்கள் சொன்ன அரபி வார்த்தை இத்ரிமின்னி, இந்த வார்த்தைக்கு ஒன்று எனக்கு ஓதி காட்டுங்கள் என்ற அர்த்தமும் உண்டு, எனக்கு உணவு தாருங்கள் என்ற அர்த்தமும் உண்டு. நேரடியாக உணவு தாருங்கள், பசியா இருக்கு என்று கேட்பதற்கு அவர்கள் கூச்சப்பட்டு வெட்கப்பட்டு எனக்கு ஓதி காட்டுங்கள், எனக்கு உணவு தாருங்கள் என்ற அர்த்தத்தை தரக்கூடிய வார்த்தையை பயன்படுத்தி உணவு தருமாறு அவர்கள் சூசகமாக சொல்கிறார்கள். ஹதரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஓதி காட்டுங்கள் என்ற அர்த்தத்தை புரிந்து கொண்டு சூரத்துல் பக்கராவை ஓத ஆரம்பித்தார்கள். குர்ஆனிலேயே மிகப்பெரிய சூரா சூரத்துல் பக்கரா, 2.5 ஜுசு உண்டு. அதை ஓத ஆரம்பித்தார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்களுக்கு பசியோ வயிற்று கிள்ளுது. உணவுதாரங்கள் என்ற அர்த்தத்தில் நாம் சொன்னால் அல்லாஹ்வுடைய வார்த்தையை, அதுவும் பெரிய சூறாவை ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் ஓதி காட்டுகிறார்களே.
என்று அவர்கள் நினைக்கிறார்கள். சூரத்துல் பக்கராவை ஓதி காட்டிவிட்டு போய்விட்டார்கள் சையதுனா ஹதரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். சிறிது நேரத்திற்கு பிறகு அந்த வழியாக ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். அதே வார்த்தை, எனக்கு ஓதி காட்டுங்கள், எனக்கு உணவு தாருங்கள் என்ற இரண்டு அர்த்தத்தை தரக்கூடிய வார்த்தையை சொல்லி மறைமுகமாக உணவு தாருங்கள் என்று கேட்கிறார்கள். ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வந்தவங்க அடுத்த சூரா சூரத் ஆல இம்ரான், இதுவும் கொஞ்சம் பெரிய சூரா தான். இந்த சூரா ஓத ஆரம்பிச்சிட்டாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு என்னடா இது, ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் சூரத்துல் பக்கரா ஓத ஆரம்பிச்சாங்க உணவை கேட்டா, ஹதரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் சூரத் ஆல இம்ரானை ஓத ஆரம்பிச்சிட்டாங்களே என்ற எண்ணத்தில் அதை கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். இருவரும் இரண்டு பெரிய சூறாவை ஓதிவிட்டு போய்விட்டார்கள். இனிமேல் கதையாகாது, யார்கிட்ட கேட்டாலும் நமக்கு உணவு கிடைக்காது, நம்முடைய பசியும் போகாது. எனவே நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தித்து உணவு கேட்போம் என்று ரசூலுல்லாஹுடைய வீட்டுக்கு வந்தால் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்களை பார்த்து சிரிக்காங்க. யா ரசூலல்லாஹ், என்ன விஷயம், ஏன் சிரிக்கீங்க என்று ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் கேட்டார்கள். என்ன தோழரே, எனக்கு உணவு தாருங்கள் என்று நீங்கள் கேட்டால் என்னுடைய தோழர் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் இரண்டு பெரிய சூறாவை ஓதி காட்டினார்கள் இல்லையா என்று சொல்லிவிட்டு இப்ப என்ன விஷயம் என்று கேட்டார்கள். அருமை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு பசியா இருக்கு என்று சொன்னவுடன் வீட்டில் ஒரு கிளாஸில் பால் இருக்கும், எடுத்து வாருங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல, ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அந்த பாலை, கிளாஸில் இருக்கும் பாலை எடுத்துக்கிட்டு வாராங்க. இந்த பால் ஃபுல்லாக நமக்கு தான், ரசூலுல்லாஹுக்கு இல்லாமல் எல்லாத்தையும் நாம் குடித்து விட வேண்டும் என்ற ஆசையோடு எண்ணத்தோடு வந்தா நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அபூ ஹுரைரா, அங்கே இருக்கிற திண்ணை தோழர்களை எல்லாம் அழைத்து வாருங்கள் என்றார்கள்.
அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்களுக்கு ஒரு பயம், என்னடா இது, நமக்குத்தான் பால் தேவை, நமக்குத்தான் பசியா இருக்கு, இருப்பதோ ஒரு கிளாஸ் பால் தான், அங்கு அதிகமான சஹாபாக்கள் திண்ணை தோழர்கள் இருக்கிறார்களே, அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா எப்போதுமே கம்மியாக இருக்கிற திண்ணை தோழர்கள் அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 70 சஹாபாக்கள் திண்ணை தோழர்கள் இருக்கிறார்கள். சரி, ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க, நம்ம மறுக்க முடியாது, எதுவும் பேச முடியாது, ரசூலுல்லாஹுடைய வார்த்தைக்கு நாம் கட்டுப்பட வேண்டும் என்று நினைத்து இருந்த திண்ணை தோழர்கள் அனைவரையும் அழைத்து வந்தார்கள். இருந்தாலும் ஒரு எண்ணம், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்களுக்கு ஒரு எண்ணம், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம தான் தருவாங்க, ஆரம்பமாக ஒரு கிளாஸ் பாலையும் நம்ம குடித்து வெறும் கிளாஸாக வச்சிடணும்னு நினச்சிக்கிட்டு எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு வராங்க. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அபூ ஹுரைரா இந்த கிளாஸ் பாலை எல்லாத்துக்கும் கொடுங்க என்றார்கள். இவங்களுக்கு பவிருங்க இருக்கிறது ஒரு கிளாஸ், இது எப்படி நமக்கு பத்தும், எல்லாரும் குடித்து விட்டால் நமக்கு பால் இருக்காதே. இருந்தாலும் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டார்கள், செய்து ஆக வேண்டும், செய்தார்கள். அந்த ஒரு கிளாஸ் பாலை எல்லாத்துக்கும் குடித்தார்கள். குடிக்க அனைத்து சஹாபாக்களும் அங்கிருந்த 70 திண்ணை தோழர்களும் குடித்தார்கள். மிச்சம் இருந்தது. நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அபூ ஹுரைரா நீங்க குடிங்க என்று. அந்த நேரத்திலும் நினைக்கிறார்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள், இந்த பாலை முழுவதும் குடித்து விட்டு வெறுங்களை சாத்த கீழே வைக்கணும், ரசூலுல்லாஹ்க்கு இருக்கக்கூடாது, கொடுக்கக்கூடாது என்ற எண்ணத்தில் குடித்தார்கள், குடித்தார்கள், வயிறு முட்ட குடித்தார்கள். பால் குறையவே இல்லை, கொஞ்சம் கூட கிளாஸில் இருந்த பால் குறையவில்லை. இது நபிகள் நாயகத்தின் முஅஜிஸா அற்புதம் என்ற தலைப்பில் மிஷ்கா ஷெரீஃபில் வரக்கூடிய ஹதீஸ் வரலாறு. யா ரசூலல்லாஹ் போதும் எனக்கு, இன்னும் குடியுங்கள், இன்னும் குடியுங்கள். குடித்தார்கள், குடித்தார்கள், பசி அடங்க குடித்தார்கள். யா ரசூலல்லாஹ் எனக்கு போதும் என்று சொல்லி மிச்சமும் பால் இருந்தது என்ற வரலாறை பார்க்கிறோம். இந்த வரலாறை சொல்ல காரணம், அன்றைய காலத்தில் வாழ்ந்த சஹாபாக்கள், சஹாபாக்களுக்கு பிறகு வாழ்ந்த தாபியன்கள், தபா தாபியன்கள், இறைநேசர்கள் எல்லாம் பசியை உணர்ந்தார்கள். எனவே ஏழைகள் மீது இரக்கம் காட்டினார்கள். உலகத்தில் வாழக்கூடிய மூமின்கள், முஸ்லிம்கள் நோன்பின் மூலமாக பசியையும் உணர வேண்டும்.
என்பதற்காக வேண்டிதான் அல்லாஹு தஆலா நோன்பை நம் மீது கடமையாக்கியிருக்கிறான். தக்வா, தக்வாக்குள் பசியை உணர்ந்து ஏழைகளுக்கு உதவி செய்தல் அதுவும் அடங்கியிருக்கிறது. இதுதான் நோன்பின் நோக்கம். உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் இறையச்சத்தோடு வாழ்ந்து விட்டால் அல்லாஹ் சொல்லக்கூடிய கடமைகளில் ஒன்றான நோன்பையும் கடைபிடித்து நம்முடைய வாழ்க்கையில் இறையச்சத்தை, தக்வாவை நாம் ஏற்படுத்திக் கொண்டால் இதற்கு அல்லாஹ் தரக்கூடிய பரிசுதான் மறுமையில் சொர்க்கம். மறுமையில் சொர்க்கம். நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஸ்ஸியாமு ஜுன்னத்தும் மினன்னார், அஸ்ஸௌமு ஜுன்னத்தும் மினன்னார். நோன்பு நரகத்திலிருந்தும் உண்டான ஒரு கேடயம், நரகத்திலிருந்து பாதுகாக்கும் ஒரு கேடயம் என்று நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸை நாம் பார்க்கிறோம். எனவே அல்லாஹு தஆலா என்ன நோக்கத்திற்காக வேண்டி நோன்பை நம் மீது கடமையாக்கினானோ அந்த நோக்கத்தை நாம் புரிந்து அறிந்து என்னுடைய வாழ்க்கையில் கடைபிடித்து வரக்கூடிய மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் எல்லா மக்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.